ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு 4 கிறிஸ்பியான HIGH PROTEIN அப்புறம் ஃபைபர் நிறைஞ்ச ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஒயிட் ரைஸ் சேர்க்க போகிறதே கிடையாது. ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபிஸ் தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி 1 வீக்காக வந்து உடம்பு சரியில்லை, அதனால வாய்ஸ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தோசை வந்து சம்பா வீட் தோசை. சம்பா கோதுமையில் எப்படி தோசை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இன்றைக்கி ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் சம்பா கோதுமை எடுத்திருக்கிறேன். இது வந்து புரோக்கன் வீட் சம்பா, முழு சம்பா கோதுமை கிடையாது. இந்த மாதிரி உடைச்ச சம்பா கோதுமையில் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். நீங்கள் முழு சம்பா கோதுமை கிடைச்சா அதில் கூட நீங்கள் செய்யலாம். ஒரு கிளாஸ்க்கு 1/4 கிளாஸ் அளவுக்கு கருப்பு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒயிட் கூட சேர்க்கலாம், கருப்பு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துட்டு இது எல்லாமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும், நல்லா ஊறணும். பாருங்கள், 8 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சிங் ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அரைக்க தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு உங்களால் ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிட்டு இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் நல்லா புளிக்கணும். எனக்கு வந்து இது புளிக்கிறதுக்கு 5 மணி நேரம் போல் ஆச்சு. சூப்பராக புளிச்சு வந்திருக்கு. மாவு நல்லா இந்த மாதிரி ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி மாவு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எத்தனை டைப்பான தோசை சாப்பிட்ருந்தாலுமே இந்த சம்பா கோதுமையில் பண்ண தோசை அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிச்சது. பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக இந்த தோசையை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எண்ணெயோ நெய்யோ உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி வந்து கொஞ்சமாக தேங்காய் சட்னி தான் பண்ணியிருந்தேன். தேங்காய் சட்னி கூட சாப்பிட்றதுக்கு இந்த தோசை அல்டிமேட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து நல்லா கிறிஸ்பியான ராகி தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி ராகி எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற டீ கிளாஸோ இல்லைனா மெஷரிங் கப்போ எது வேணாலும் யூஸ் பண்ணுங்கள். அதே கிளாஸில் 1/4 கிளாஸ் அளவுக்கு உளுந்தம் பருப்பு. நீங்கள் வந்து கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஒயிட் உளுந்து சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீன் ஆகிடும். இப்போ இது வந்து ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு ஊற வைக்கணும். நான் வந்து ஓவர் நைட் ஊற விட்டுருந்தேன். மார்னிங் வந்து அரைக்கிறதுக்காக நான் நைட்டே ஊற வச்சிட்டேன். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சிங் ஜாருக்கு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா எந்த அளவுக்கு ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இது வந்து ஒரு 4 மணி நேரத்துக்கு நான் புளிக்க விட்டுருந்தேன். இது ரொம்ப புளிக்க விடலை. ஸோ லைட்டாக புளிச்ச உடனே வந்து நான் தோசை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மாவு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு இது ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பேன் சூடாக இருக்குது, நம்ம தோசை ரெடி பண்ணிடலாம். இந்த ராகி தோசையில் அவ்வளோ கால்சியம் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. வீக்லி ஒன்ஸ் நீங்கள் கண்டிப்பாக பசங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிட்டு உங்கள் வெயிட்டை நீங்கள் குறைக்கவும் செய்யலாம், மெயின்டைன் பண்ணவும் செய்யலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மாப்பிள்ளை சம்பா அரிசியையும் பச்சை பயிரும் யூஸ் பண்ணி எப்படி தோசை பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கிறேன். இந்த தோசை ரெசிபியில் வந்து நம்ம உளுந்து சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம ஒரு கிளாஸ் மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்தோம் இல்லையா, அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா க்ளீனாக வாஷ் ஆகிடும். பாருங்கள், இப்போ இது வந்து ஒரு 7லேருந்து 8 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விடணும். நல்லா ஊறணும். நான் வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேன். மார்னிங் அரைக்கலாம் அப்படின்னு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஸோ எனக்கு ஒரு நைட் நல்லா ஊறிடுச்சு. பாருங்கள், நல்லா சூப்பராக ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கூடவே அரைக்க தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக இருக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு 4-5 மணி நேரம் புளிக்க வச்சு கூட செய்யலாம். புளிச்சா பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் புளிக்க வச்சு கூட செய்யலாம். நான் இன்றைக்கி வந்து மாவை அரைச்ச உடனே வந்து நான் தோசை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து புளிக்க வைக்கல. எண்ணெயோ நெய்யோ தேவைப்பட்டால் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. புளிக்க வைக்கல அப்படின்னாலும் இந்த தோசை சூப்பராக இருக்கும், புளிச்சாலும் நல்லா தான் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து புளிக்க வைக்காம தான் இன்ஸ்டண்ட்டாக மாவை அரைச்ச உடனே வந்து நான் செஞ்சுட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து பச்சை பயிரும் திணை அரிசியும் சேர்த்து ஒரு சூப்பர் டேஸ்டான தோசை எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக இருந்துச்சு. நம்ம வந்து சம்பா கோதுமையில் பண்ண தோசை எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சோ அதே அளவுக்கு இந்த திணை சேர்த்து பச்சை பயிறு சேர்த்து பண்ண தோசை பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சை பயிறு சேர்த்துக்கோங்க. அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு திணை அரிசி சேர்த்துக்கோங்க. அரை கிளாஸ் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கிளாஸ் பச்சை பயிறு, ஒரு கிளாஸ் திணை அரிசி இல்லையா? ஸோ 2 கிளாஸ்க்கு அரை கிளாஸ் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஒரு 6லேருந்து 7 மணி நேரத்துக்கு நல்லா ஊற விட்டுருங்க. ஒரு லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நான் வந்து ஓவர் நைட் ஊற வைக்க போகிறேன். மார்னிங் அரைக்க போகிறேன். பாருங்கள், மார்னிங் ஆயிடுச்சு. நல்லா அந்த திணை அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை நம்ம கீழே கொட்டிட்டு இது ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூடவே வந்து அரைக்க தேவையான அளவுக்கு தண்ணி, உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபைனாக முடியுமோ அந்த அளவுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு இதை வந்து புளிக்க வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து உடனே அரைச்சி உடனே வந்து தோசை சுட்டுடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சம்பா கோதுமையில் பண்ண தோசை டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி இந்த தோசையும் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபீஸ் எல்லாம் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மில்லட்லேயே வந்து திணை அரிசியில் தான் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நான் சொன்ன அந்த 4 தோசை ரெசிபியும் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வெயிட் லாஸுக்கும் இது யூஸ் ஆகும். வெயிட் லாஸ் பண்ணிவிட்டு அதை மெயின்டைன் பண்ணுறவங்களுக்கும் இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Gokila Agurchand சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.